அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் Intra V30 model, single owner வண்டி, 2022 மாடலு. ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் பண்ண வண்டி இது. வண்டி ஓடவே இல்லை, வெறும் 400 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். ஷோரூம் பீஸ் அப்படியே உங்களுக்கு இருக்கும். வெறும் 400 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம் இந்த வண்டி. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். ஸ்டெப்னி டயரு பின்னாடி பேக்கில் 2 டயர் எல்லாம் புதுசாக நாங்கள் வச்சுருக்குறோம், அது கொடுத்துருவோம் உங்களுக்கு. டாட்டா இன்ட்ரா V30. Suppose உங்களுக்கு சைடு ஆங்கிள் வேணும், கண்டெய்னர் வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது, உங்களுக்கு கொடுத்துடலாம். TN 77 number, single owner வண்டி, வெறும் 400 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷனே இப்போ 10 நாளைக்கு முன்னாடி தான் பண்ணின வண்டி. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. பாருங்கள், வெறும் 482 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. Tata Intra V30 model. Tamil Nadu முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி.